ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட சௌக்கியத்தோட கூட சந்தோஷத்தோடு கூடவும் நாம் வாழ்ந்து களி கூற வேண்டும். அல்லேலூயா. நம்ம ஆட்கள், நம்முடைய மக்கள் நம் சந்தோஷமாக இருந்தாலும் ஏதாவது சொல்லுவாங்க, துக்கமாக இருந்தாலும் ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் அப்பா என் அன்பு தேவ பிள்ளையை சொல்லுகிறவர் மாத்திரமல்ல, அந்த சந்தோஷத்திலே களி கூறுகிறவர், அந்த துக்கத்திலே வந்து பங்கு பெறுகிற தேவன் நம்முடைய தேவன். இன்றைக்கு கூட என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் எதற்காக, எந்த காரியத்திற்காக ஏங்கி தவித்தாயோ, எது நிமித்தம் நீ துக்கப்பட்டாயோ, அதை நீ கண்டுபிடித்து தேவனாகிய கர்த்தர் உன் கரத்திலே அதை கொடுக்கும்படியாக ஆண்டவர் இன்றைக்கு உதவி செய்ய போகிறார். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் பதினெட்டாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். அவன் அதை கண்டுபிடித்தால் சிதறிப்போகாத தொன்னூற்று ஒன்பது ஆடுகளை குறித்து சந்தோஷப்படுவதை பார்க்கிலும் அதை குறித்து அதிகமாய் சந்தோஷப்படுவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். நூறு ஆடுல ஒரு ஆடு தொலைந்து போய்விட்டது, தொண்ணூற்றி ஒன்பது ஆடு இருக்கிறது. அந்த தொலைந்து போன அந்த ஒரு ஆட்டை கண்டுபிடித்தால் இந்த தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளுடைய சந்தோஷத்தை காட்டிலும், அதுகள் இருக்கிற சந்தோஷத்தை காட்டிலும், அதுகள் கூடவே இருக்கிற காரியத்தை காட்டிலும் தொலைந்து போன அந்த ஒரு ஆட்டை கண்டுபிடித்து, என் அன்பு தேவ பிள்ளையே, கண்டுபிடித்த அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில அதிக சந்தோஷம் இருக்கும் அல்லவா என்று சொல்லி ஒரு உவமையை சொல்லுகிறார். இன்றைக்கு கூட என் அன்பு தேவ பிள்ளையே, நீ ஏதோ ஒரு காரியத்திற்காக தேடிக்கொண்டிருக்கிற, ஒரு காரியத்தை தேடிக்கொண்டிருக்கிற, ஒரு காரியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற, ஏதோ ஒரு காரியம் உன்னை விட்டு தொலைந்து போயிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் உன்னை உன்னை உன் கையை விட்டு தவறு, அதாவது தழுவி தவறி போயிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் என் அன்பு தேவ பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில வர வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஏதோ ஒரு காரியம், அது உங்களுக்கு மட்டும் அப்பாவுக்கு மட்டும் தெரியும். அந்த காரியம் எப்பொழுது நான் கண்டுபிடிப்பேன், எப்பொழுது நான் அதை கண்டுபிடித்து அதை நான் அதை அதை பார்க்க முடியும் என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், அதை நீ கண்டுபிடிப்பாய், அதை கண்டுபிடித்து நான் உன் கரத்துல கொடுப்பேன் என்று சொல்லி ஏசப்பா சொல்றார்.
நீ எதெல்லாம் இழந்து போனாயோ, எந்தெந்த காரியத்தில் என் அன்பு தேவப்பிள்ளை இழப்பு காணப்பட்டதோ, அதை எல்லாவற்றையும் கர்த்தர் இப்போ திருப்பி உன் கரத்திலே உன் கண்கள் காணும்படியாக கொடுக்க போகிறார். நீ எந்த காரியத்திற்காக பெற வேண்டும் என்று சொல்லி ஓடுகிறாயோ அந்த காரியத்திலே நீ வெறுமையா திரும்புவது கிடையாது, அதை பெற்று கொண்டுதான் திரும்புவாய். அந்த ஆட்டை தேடினான் என் அன்பு தேவப்பிள்ளை, அந்த மேய்ப்பன் தேடுகிறான். இன்றைக்கு நீயும் கூட உன்னுடைய காரியத்தை தேடி ஓடிக்கொண்டிருக்கலாம். என் காரியம் வாய்க்குமா? என்னுடைய காரியத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியுமா? என்னுடைய காரியத்தில் நான் ஜெயம் முடியும் ஜெயம் பெற முடியுமா என்று சொல்லி நீ ஓடிக்கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நிச்சயம் நீ ஜெயம் பெறுவ, நிச்சயம் அதை கண்டுபிடிப்ப, நிச்சயம் அதை பெற்றுக்கொள்வ, அது உன்னுடையதா இருக்கும் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென், அல்லேலூயா. பயப்படாத என் அன்பு தேவ பிள்ளையே, மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குவார். மெய்யான சந்தோஷம், ஒரு மெய்யான சந்தோஷத்தை கர்த்தர் உண்டாக்க போகிறார். இதுவரையிலும் உன் கைக்கு அது வராமலே இருந்துச்சு. உன் கையை விட்டு என்னது பிடுங்கப்பட்டது, உன் வாழ்க்கையை விட்டு பிடுங்கப்பட்டது. என் அன்பு தேவ பிள்ளை, இன்றைக்கு கூட உன்னுடைய என் அன்பு மகளே, உன்னுடைய கணவனை கூட யாராவது பிடுங்கி பிரித்து வைத்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் அதை திருப்பி கொண்டு வந்து கொடுப்பேன், நீ எதிர்பார்க்கிற காரியத்தை நான் செய்வேன் என்று சொல்லுகிறார். அதை நீ கண்டுபிடித்துக் கொள்வாய், நானே கொண்டு வந்து நிறுத்துவேன் என்று சொல்லுகிறார். Thank you Jesus. என் அன்பு மகனே, மகளே, உன் வாழ்க்கையில தொலைந்து போனதை கர்த்தர் மீண்டுமாய் நீ காணும்படியா செய்ய போகிறார். கண்டு களி கூறுங்க, ஏசப்பாக்குள்ள சந்தோஷமா இருங்க, ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமென். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவர்கள் அல்ல ஆண்டவரே, தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை பார்க்கிலும் இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கலாம், அதை குறித்துதான சந்தோஷத்தை பார்க்கலாம். தொலைந்து போன அந்த ஒரு ஆட்டினுடைய சந்தோஷம் ஆண்டவரே அப்பா கண்டுபிடித்த பின்பு அது எவ்வளோ மிகுதியா இருக்கும் என்று சொல்லி நீங்க எங்களுக்கு கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆமாண்டவரே, நாங்கள் தொலைந்து போன ஒவ்வொரு காரியத்துக்காக ஏங்கின நாட்கள் உண்டு. இதோ இந்த மாசத்துடைய கடைசி நாட்களுக்குள்ளா இருக்கிறோம். பிறக்க போகிற இந்த புதிய மாசத்துல ஆண்டவரே நீங்க அப்பா அதை எல்லாவற்றையும் இந்த இரவுக்குள்ளாக எங்களுக்கு ஜெயமாய் மாற்றி கொடுத்து ஆண்டவரே புதிய மாதத்திலே அற்புதமாக ஆச்சரியமாக நடத்துவீராக. அந்த ஆண்டவரே சந்தோஷத்தை எங்களுக்கு உண்டாக்கும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.